ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். சாய் சொந்தங்களே, இப்போ பாருங்க, நமக்கு நம்ம அரிசி வாங்கி நிறைய நீங்கள் கொடுக்குற அரிசி நீங்கள் கொடுக்குற அரிசியை வாங்கி ஒரு ஒரு வியாழக்கிழமையும் தொடர்ச்சியாக பல நூற்றுக்கணக்கான பேர்களுக்கு சாப்பாடு தரோம். அது இல்லாமல் தொடர்ச்சியாக டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இப்போ இவங்க வந்து இந்த வண்டியில் போவாங்க தானே, வண்டியில் வண்டியில் சாய்பாபாவை எடுத்துகிட்டு ஊர்வலமாக போவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய தெருக்கல்ல. அந்த மாதிரி உங்கள் பேர் என்ன? சாலம்மாவா? சாலம்மான்னு பேர். குழந்தை வச்சுட்டு இருக்கிறாங்க. வண்டியில் பாபாவை எல்லாம் வர முடியாதவங்க, கோயிலுக்கு வர முடியாதவங்க என்ன செய்வாங்க, அங்கே போயிட்டு இவங்க பாபாவை தரிசனம் காட்டுவாங்க. அந்த மாதிரி வகையில் இவங்க ஒரு சிறப்பான ஒரு பணியை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு யார் உதவுவாங்க? ஸோ நீங்கள் கொடுத்த அரிசி, நீங்கள் கொடுத்த அந்த அரிசி, அதில் அவங்களுக்கு ஒரு நல்ல அரிசியை நம்ம கொடுத்து அவங்க சாப்பிடணும்னு சொல்லிட்டு, அதே மாதிரி அவங்க கேட்டாங்க, பாபா அன்னதான பாபாவை அவங்க கேட்டாங்க. அழகான பாபா, அன்ன பாபான்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம். இவங்களுக்கு அன்னம் அன்னத்துக்கு குறைவில்லாமல் இவங்க பண்ணக்கூடிய அந்த பணி அவங்களுக்கு நிறைய நல்ல காசு கிடைச்சி நல்லபடியாக குழந்தைய அவங்க குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக அவங்களை நான் வாழ்த்துறேன். அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறேன். நீங்களும் எங்களை வாழ்த்துங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக நல்லா இருக்கணும். ஆன்மீகத்தில் இது ஒரு சேவை தான், இதுவும் ஒரு சேவை தான். நம்மளுக்கு நினச்சா முடிஞ்சால் நம்ம தரப்போகிறோம் இல்லையா? நம்ம முடிஞ்சு நினச்சாதான், விருப்பம் இருந்தால் தரப்போகிறோம். அந்த மாதிரி இவங்கெல்லாம் நல்லபடியாக வரணும். ரொம்ப சாதாரணமான கீழ்த்தட்டு மக்கள்னு சொல்லி சொல்லக்கூடாது. ஆனால் மேலான ஒரு சேவையை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை தான் சொல்லணும். யாரையும் ஏமாற்றாமல் எந்த பொய் சொல்லாமல் இவங்க வந்து பண்ணுறாங்க. ஆனால் இவங்களுக்கு நம்ம வந்து துணையாக இருக்கணும். இந்த குழந்தைலாம் நல்லா படிக்கணும். பாருங்கள், நம்ம வீட்டு குழந்தைலாம் நல்லா படிக்குது, இதுவும் படிக்கணும், நல்லா படிக்கணும். என்ன பேர் இவருக்கு?
யோகீஸ்வர்.
ஆ, யோகீஸ்வர்.
யோகீஸ்வர்.
யோகீஸ்வர் நல்லா யோகம் கிடச்சி நல்லா படித்து முன்னுக்கு வரணும்னு நீங்கள் வேண்டிக்கங்க. சரி, அடுத்து நம்ம இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். இப்போல்லாம் நமக்கு எடிட்டர் வந்து இல்லாததுனால அப்படியே ராவாக போடுறோம். என்ன எல்லாம் ஒன்று தான். பார்த்து நீங்கள் வந்து உண்மையிலே ஆர்கானிக்காக நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்து எதையும் அதை மிகைப்படுத்தியே நம்ம செய்கிறதில்ல. அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இதை மற்றவங்களுக்கும் அனுப்புங்க. அதுதான் எங்களுக்கு தேவை. ஸோ அது கிடைச்சா போதும், பாபா மீதியெல்லாம் அவர் பார்த்துப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையில் உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு நல்ல செய்தியை நான் சொல்லி நான் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன், சிந்திக்கிறேன், செயல்படுறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.